தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே கழகத்துடைய பொருளாளர் நாடாளுமன்ற மக்களவை குழு தலைவர் டி ஆர் பாலுமாமா அவர்களே துணை பொதுச் செயலாளர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருச்சி சிவா அவர்களே அண்ணன் அஞ்சியூர் செல்வராஜ் அவர்களே சித்தப்பா முக தமிழரசு அவர்களே தன்னுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே நேரம் ஒதுக்கி மணமக்களை வாழ்த்து வந்துள்ள முதலமைச்சருடைய துணைவியார் அவர்களே கழகத்துடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்களே காங்கிரஸ் பேர சேர்ந்த அண்ணன் கோபண்ணா அவர்களே அண்ணன் சிதம்பரம் அவர்களே மாண்பு அமைச்சர்கள் அண்ணன் ஏவ வேலு அவர்களே அண்ணன் மூபே சாமிநாதன் அவர்களே அண்ணன் சேலம் ராஜேந்திரன் அவர்களே அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களே அண்ணன் சேகர்பாபு அவர்களே அண்ணன் ஆவடி நாசர் அவர்களே அக்கா கயல்வெளி செல்வராஜ் அவர்களே செய்தி தொடர்பு குழு தலைவர் அண்ணன் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களே கழகத்துடைய துணை வாய்ப்பு செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தாயகம் கவி அவர்களே திட்டக்குழு துணைத் தலைவர் அண்ணன் ஜெயரஞ்சன் அவர்களே அண்ணன் ஜெகத் அவர்களே அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே வந்திருக்கக்கூடிய அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் பி ஜி ராஜேந்திரன் அவர்களே அண்ணன் பரந்தாமன் அவர்களே அண்ணன் அரவிந்த் ரமேஷ் உள்ளிட்ட அனைத்து கழக நிர்வாகிகளே முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்களே அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களே சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதிகள் திரு சி டி செல்வம் அவர்களே திரு அக்பர் அலி அவர்களே திரு ராஜ இளங்கோ அவர்களே வணக்கத்திற்குரிய மேயர் சகோதரி பிரியா அவர்களே துணை மேயர் திரு மகேஷ்குமார் அவர்களே அண்ணன் பூச்சி முருகன் அண்ணன் துறைமுகம் காஜா உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகளே அண்ணன் இள பத்மநாபம் அவர்களே மாதவரம் சுதர்சனம் மாவட்ட கழக செயலாளர்களே அண்ணன் சண்முக சுந்தரம் அவர்களே அண்ணன் விடுதலை உள்ளிட்ட கூடிய கழகத்துறைய மூத்த வழக்கறிஞர்களே கழக சட்டத்துறை நிர்வாகிகளே வழக்கறிஞர்களே வந்திருக்கக்கூடிய அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே திரு பிரண்ட் லைன் சங்கர் அவர்களே கழகத்துறைய மூத்த முன்னோடிகளே மணமக்களுடைய பெற்றோர்களே உற்றார் உறவினர்களே நண்பர்களே முத்தமிழக கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே அத்தனை பேருக்கு என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் கழகத்துடைய சட்டத்துறை செயலாளர் நம்முடைய மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் என்ஆர் இளங்கோ அவருடைய அன்பு மகள் தங்கை ராகவி சகோதரர் சச்சிந்தர் இணையருடைய திருமண விழாவில் பங்கேற்று உங்களோடு சேர்ந்து மணமக்களை வாழ்த்துவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் இந்த திருமண விழா அண்ணன் என்ஆர் இலங்கோ அவருடைய வீட்டு திருமண விழா மட்டுமல்லாமல் நம்முடைய இல்ல திருமண விழாவாக கழக திருவிழாவாக இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அது மட்டுமல்ல நான் உள்ளே வந்தபொழுது எனக்கு ஒரு சிறிய சந்தேகமே வந்துவிட்டது நாம் திருமண மண்டபத்திற்கு தான் வந்திருக்கிறோமா இல்ல பார் கவுன்சிலுக்கு வந்து என்ற சந்தேகம் வந்துவிட்டது அந்த அளவுக்கு இங்க சட்டத்துறையை சேர்ந்தவர்களும் வழக்கறிஞர்கள் பலரும் மணமக்களை மக்களை இங்கே வந்திருக்கிறீர்கள் சேர்ந்தவர் சட்டக்கல்லூரி மாணவராக தலைவர் கலைஞர் அவர்களாலும் நம்முடைய தலைவர் அவருடைய அவங்களுடைய கொள்கைகளாலும் ஈர்க்கப்பட்டு அரசியலில் ஈடுபடத் தான் அண்ணன் என்ஆர் இளங்கோன் அவர்கள் பொதுவாகவே பொதுமக்கள்கிட்ட ஒரு எண்ணம் உண்டு திமுகவுடைய கடைக்கோடி கோடி கூட கிட்ட கூட நம்மளால பேசி ஜெயிக்க முடியாது எல்லாருமே மிகப்பெரிய பேச்சாளர்கள் எல்லாருமே சிறப்பாக வாதாடுவாங்க ஒரு வழக்கறிஞர் மாதிரி மாதிரி பேசுவாங்க ஒரு பொதுவாக எண்ணம் உண்டு என்ஆர் இளங்கோ அவர்களோ இன்னைக்கு நாட்டிலேயே மிகப்பெரிய வக்கீல் அதனால்தான் கழகத்திற்கு அவர் எப்போது நீதிமன்ற படிக்கட்டுகள் ஏறினாலும் வெற்றியை மட்டுமே பெற்றுக் கொண்டு திரும்பிக் கொண்டிருக்கிறார் கழகத்திற்கோ எந்த உடன்பிறப்புகளுக்கோ கோர்ட் அல்லது லீகல் ப்ரொசீடிங்ஸ் என்று சொல்வது தயவு செய்து திரு என்ஆர் இளங்கோ கிட்ட டிஸ்கஸ் பண்ணிடுங்க முதல்ல தான் தலைவர் அவர்கள் உத்தரவிடுவார்கள் அந்த அளவுக்கு தலைவருடைய நம்பிக்கையும் அன்பையும் பெற்றவர் தான் அண்ணன் என்ஆர் இளங்கோவன் நீதிமன்றத்தில் மட்டும்தான் அவர் வழக்கறிஞர் ஆனால் அண்ணா அறிவாலயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் மாதிரி கழக பூத் எல்லாம் தேர்தல் நடைமுறைகள் மற்றும் கிளாஸ் எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஸ்ட்ரிக்டான ஹெட் மாஸ்டர் தான் இளங்கோவன் அவர்கள் தேர்தலுக்கு ஒரு வருடம் முன்பே அண்ணனுடைய தேர்தல் பணிகள் தொடங்கிடும் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஆறு மாதங்கள் தான் இருக்கின்ற ஆனால் இப்பொழுதே அவர் தமிழ்நாடு முழுக்க பயணித்துக் கொண்டிருக்கிறார் இந்தியாவுடைய தேர்தல் ஜனநாயகம் பீகாரில் ஏற்பட்டுள்ள அந்த வாக்காளர் பட்டியல் குளறுபடியால் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு கேலி கூத்தாக விளங்கிக் கொண்டிருக்கிறது அது மாதிரி ஒரு சம்பவம் அது மாதிரி ஒரு முறைகேட்டை தமிழ்நாட்டில் சங்கிகளால் நினைத்து கூட பார்க்க முடியாது என்பதற்கு அண்ணன் என்ஆர் இளங்கோவன் போன்றவர்களுடைய நடத்துகின்ற நம்முடைய கழகத்திற்கு நடத்துகின்ற பாடங்களே மிக முக்கிய காரணம் இன்றைக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் லிஸ்ட் நடவடிக்கையும் ஓட்டு திருட்டு குற்றச்சாட்டையும் இன்னைக்கு தான் நாடு முழுக்க அதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இது ஒட்டுமொத்த நாட்டையே அது குலுக்கிக் கொண்டிருக்கிறது இதனை நாலு மாதங்கள் முன்பே கண்டறிந்து நம்ம எல்லாம் எச்சரித்தவர் தான் அண்ணன் என்ஆர் இளங்கோவன் அவர்கள் அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகளை விதிமுறைகளை எல்லாம் தன்னுடைய பிங்கர் டிப்ஸ்ல வச்சுக்கிட்டு கழகத்துடைய கேளயமாக விளங்குவர்தான் அண்ணன் என்ஆர் இளங்கோவன் இன்றைக்கு பல இயக்கங்கள் கட்சிகள் வார் ரூம் வாழ்றம் அப்படின்னு பெருமையாக பேசி கொண்டிருக்கிறாங்க ஆனால் கழகத்திற்காக இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்ல நம்முடைய தலைவருடைய வழிகாட்டலின் பேர்ல முத முதல்ல அறிவாலயத்தில் வார் ரூம் அமைத்தவர் அண்ணன் என்ஆர் இளங்கோவன் அவர்கள் அவருக்கு அந்த பெருமையை சேரும் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது மட்டுமல்ல எதிர்கட்சியாக இருந்தபோதும் கழக உடம்பிறப்புகள் மீது போடுபடுகின்ற அந்த பொய் வழக்குகளை எல்லாம் அண்ணன் தவிடுபடியாக்கியார் இளங்கோவன் அவர்கள் அண்ணனுடைய இந்த பணிகள் தமிழ்நாட்டோடு இருந்து விடக்கூடாது என்று இந்த நேரத்தில் நம்முடைய தலைவர் அவர்கள் அவரை டெல்லிக்கு மாநிலங்களை வரிப்பினராக இன்றைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள் பாராளுமன்றத்தில் எப்பொழுதெல்லாம் ஒன்றிய பாஜக அரசு மக்கள் விரோத சட்டங்களை கொண்டு வர முயற்சிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய கலைஞரின் குரலாக கழகத்தின் குரலாக தலைவருடைய குரலாக அங்கே அண்ணன் இளங்கோவர்கள் ஒழித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிப்பட்ட அண்ணனுடைய இல்ல திருமண பங்கேற்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன் மகிழ்ச்சி அடைகின்றேன் இன்னும் ஏழு மாதங்கள்ல சட்டமன்ற தேர்தல் வர இருக்கின்றது அந்நிலங்கோவுக்கும் நமக்கும் நிறைய பணிகள் காத்திருக்கின்றன நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு ஒரு டார்கெட் கொடுத்திருக்கிறார் ஒரு இலக்கு குறைந்தது நம்முடைய திமுக அணி திமுக தலைமையிலான அணி இருநூறு தொகுதியில் ஜெயிச்சு காட்ட வேண்டும் என்று இந்த டார்கெட்டை கொடுத்திருக்கிறார் ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏழாவது முறையாக நம்முடைய அரசு கழக அரசு ஆட்சி அமைக்கணும்னா நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தொடர்ந்து இரண்டாவது முறையாக அந்த முதலமைச்சர் நாற்காலியில் களத்தில் இறங்கி செயல்பட வேண்டும் அந்த உறுதிமொழியை இன்றைக்கு இந்த திருமண விழாவில் ஏற்போம் என்று கூறிக்கொண்டு எனக்கு இந்த திருமண விழாவில் கலந்து கொண்டதில் எனக்கு சற்று கூடுதல் மகிழ்ச்சி அதுக்கு இன்னொரு காரணம் இங்கே பல பேருக்கு தெரிந்திருக்கும் இது ஒரு காதல் திருமணம் மணமகன் மணமகளுக்கு அந்த அணிவிக்கும் பொழுது ரெண்டு பேரும் கண்ணில் பேசிக்கிட்டாங்க என்ன நான் சொன்னதை செஞ்சு மணமகள் மணமகன் சொல்வதும் எனக்கு கேட்டுச்சு எனவே இது காதல் திருமணம் அதிக அதிக அவங்களுக்கு அறிவுரை கூற அட்வைஸ் கூற நான் விரும்பவில்லை மணமக்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும் விட்டு கொடுக்க வேண்டிய விஷயங்களுக்கு விட்டு கொடுத்து விட்டுக் கொடுக்க கூடாத விஷயங்களுக்கு விட்டுக் கொடுக்காமல் குறிப்பாக நல்ல நண்பர்களாக வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் அடுத்து கழக பொருளாளர் டி ஆர் பாலு